இப்போது நாம் ஒரு வரலாற்று அதிசயத்தை காணவிருக்கிறோம். கான்பூரில் உள்ள பிதர்கான் கோவில். இது கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் குப்தர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான செங்கல் கோவிலாகும். இந்தியாவில் இன்றும் நிலைத்து நிற்கும் மிகப் பழைய செங்கல் கட்டிடக் கலைக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கோவில் கோபுர வடிவில் செதுக்கப்பட்ட அழகிய சிற்பங்களைக் கொண்டுள்ளது. இதன் சுவர்களில் விஷ்ணு, சிவன் மற்றும் பல்வேறு புராணக் கதைகள் களிமண் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. எந்தவொரு உலோகமுமின்றி வெறும் செங்கற்களால் இவ்வளவு காலம் உறுதியாக நிற்கும் இந்த கோவில் இந்தியர்களின் பண்டைய கட்டிடக்கலை அறிவுக்கு ஒரு சான்றாகும். பிருந்தாவனம் என்றாலே நினைவுக்கு வருவது துள்ளித் திரியும் கண்ணனும் அவனது பாங்கே பிஹாரி கோவிலும்தான். இங்குள்ள கிருஷ்ணர் சிலை சுவாமி ஹரிதாஸ் என்பவரால் வழிபடப்பட்டது. இந்தச் சிலையின் கண்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று நம்பப்படுவதால் பக்தர்களுக்கும் சிலைக்குமிடையே அவ்வப்போது திரை போடப்படும். இங்கு கிருஷ்ணரை ஒரு குழந்தையைப் போலவும் ஒரு செல்லப் பிள்ளையைப் போலவும் கருதி அலங்காரம் செய்கிறார்கள். மற்ற கோவில்களைப் போல இங்கு அதிகாலையில் எழுப்பும் சுப்ரபாதம் கிடையாது. மாறாக கண்ணன் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்பதற்காக தாமதமாகவே நடை திறக்கப்படும். இங்கு நடைபெறும் ஹோலி பண்டிகை உலகப் புகழ் பெற்றது. வண்ணங்களும் பூக்களும் இறைவனுடன் இணைந்து விளையாடும் அந்த அனுபவம் ஈடு இணையற்றது. இறுதியாக நாம் காண்பது மிர்சாபூரில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள மா விந்தியவாசினி தேவி கோவில். துர்க்கை அம்மன் அசுரர்களை அழித்த பிறகு விந்திய மலைத்தொடரில் வாசம் செய்வதாக கருதப்படுகிறது. இவர் விந்திய நிவாசினி என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த தலம் ஒரு முக்கியமான சக்தி பீடமாகும். இங்கு அம்மன் சிலை கருங்கல்லால் ஆனது. ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வனவாசத்தின் போது இங்கு வந்து வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. நவராத்திரி காலங்களில் இந்த கோவில் விழா கோலம் பூணும். மலைகளும் ஆறுகளும் சூழ்ந்த இந்த இடம் இயற்கையோடு இணைந்த ஆன்மீக உணர்வை நமக்கு தரும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.